T N P S C போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொது தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒரு நூலான உதயகுமார காவியம், இந்த நூலை பற்றி பார்ப்போம். நம்ம ஏற்கனவே வண்ணதாசன், நா பிச்சமூர்த்தி இவங்களை பற்றின வீடியோ போன வீடியோஸில் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸை பார்த்துக்கலாம். இப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்கக்கூடிய நூல்களை பற்றி பார்ப்போம். தமிழ் இலக்கியத்தில் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. சரிங்களா? தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய நூல்களை ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு வகையான உறுதி பொருட்களில் எதுவுமே குறையாமல் அப்படியே நாலுமே சிறப்பாக அமைஞ்சிருந்தால் அது வந்து ஐம்பெரும் காப்பியங்கள். அதே அறம், பொருள், இன்பம், வீடு இது நாலில் ஏதாவது ஒன்றோ இல்லை நிறையவோ குறைஞ்சி வந்தால் அது வந்து ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இலக்கணத்தை எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, தண்டி அலங்காரம் அப்படின்ற நூல் தான் ஐஞ்சிரும் காப்பியத்துக்கான இலக்கணத்தை சொல்லுது. ஸோ இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். ஐஞ்சிறு காப்பியங்களான அதற்கான இலக்கணத்தை சொல்லும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம். அந்த இலக்கணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நாலில் ஏதாவது ஒன்றோ அல்லது பலவோ குறைந்து வந்தால் அது வந்து ஐஞ்சிருங்காப்பியத்துக்கான இலக்கணம். ஐஞ்சிருங்காப்பியங்களில் எத்தனை நூல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து நூல்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உதயகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. இதுதான் இருக்கக்கூடிய ஐந்து நூல்கள். இந்த ஐந்து நூல்களுமே வந்து சமண காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்கக்கூடிய ஐந்து நூல்களுமே சமண சமயத்தை சார்ந்த நூல்கள். ஸோ இது டிஎன்பிஎஸ்சியில் பொருத்துகள் கொடுத்து கேட்பாங்க. ஐம்பெருங்காப்பியங்கள் இருக்கக்கூடிய நூல்களையும் ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்கக்கூடிய நூல்களையும் கொடுத்துட்டு எந்த நூல் வந்து சமண சமயம் இல்லை பௌத்த சமயம் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்கக்கூடிய இந்த ஐந்து நூல்கள் எது கொடுத்தாலுமே அது வந்து சமண சமயத்தை சார்ந்த நூல்கள். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மேட்ச் the following வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஐம்பெருங்காப்பியங்கள் எது எது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி. இது ஐந்துமே ஐம்பெருங்காப்பியங்கள். நம்ம பார்க்க போகிறது ஐஞ்சிருங்காப்பியங்களில் முதல்ல இருக்கக்கூடிய உதயகுமார காவியம். இதை பற்றி பார்க்குறோம்.
உதயகுமார காவியம் இதோட காலம் எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்தது. இதன் காலம் வந்து பதினைந்தாம் நூற்றாண்டு. இது யாரோட பற்றின கதை அப்படின்னு பார்த்தோம்னா உதயன் அப்படின்றோட கதை. உதயன் அப்படின்ற பேர் ஏன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய உதயத்தின் போது அவர் பிறந்த காரணத்தினால அவருக்கு உதயன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சூரிய உதயத்தில் பிறந்த காரணமாக அவருக்கு உதயன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது உதயன் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வத்தவ நாட்டு. இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு உதயன் தான் வரும். ஸோ உதயன் மட்டும்தான். ஸோ உதயன் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தோம்னா வத்தவ நாட்டு இளவரசன். உதயகுமார காவியம் எந்த நூலோட தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம்னா மூல நூல் வந்து பார்த்தோம்னா பெருங்கதை, அதோட தொடர்புடைய இன்னொரு நூல் தான் உதயகுமார காவியம். ஸோ உதயகுமார காவியத்தின் மூல நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருங்கதை. இதுதான் சரியான ஆன்சர். இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. உதயகுமார காவியத்தின் மூல நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருங்கதை. உதயகுமார காவியத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு காண்டங்கள் இருக்குது. உதயகுமார காவியத்தில் இருக்கக்கூடிய பா வகை, அதாவது அதில் இருக்கக்கூடிய பாடல்கள் என்ன வகை அப்படின்னு பார்த்தோம்னா விருத்த பாடல்கள். அது எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்பது. ஸோ காண்டங்கள் ஆறு காண்டங்கள், விருத்தப்பாக்கள் முந்நூற்றி அறுபத்தொம்பது விருத்தப்பாக்கள் இருக்குது. அந்த காண்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். இது ஆறு தான் உதயகுமார் காவியத்தில் இருக்கக்கூடிய காண்டங்கள். உதயகுமார காவியத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட ஆசிரியர் பேர் தெரில. ஆனால் சிலர் வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தோம்னா கந்தியார் அப்படின்ற ஒரு பெண் சமணத்துறவியை பற்றி சொல்கிறாங்க. இவர் தான் இதோட ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் எல்லாருமே ஆசிரியர் தெரியவில்லை அப்படின்றத எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ சில டைம் உங்களுக்கு கந்தியார் அப்படின்னு கொடுத்தாலையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கந்தியார் அப்படின்றது ஒரு பெண் சமணத்துறவி. அடுத்தது வத்தவ நாட்டரசன் சதானிகன், அவனோட மனைவி மிருகாவதி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்தவர் தான் உதயன். உதயகுமாரன் யாரோட மகன் அப்படின்னு பார்த்தோம்னா சதானிகன் மற்றும் மிருகாவதி, இவங்களுக்கு பிறந்தவர் தான் உதயகுமாரன். வத்தவ நாடு அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த வத்தவ நாட்டோட தலைநகர் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கோசாம்பி. ஸோ கோசாம்பியோட இளவரசன் அப்படின்னு கேட்டாங்கன்னா உதயகுமாரன். இல்லை வத்தவ நாட்டோட இளவரசன் அப்படின்னு கேட்டாலும் உதயகுமாரன். அரசன் கேட்டாங்கன்னா சதானிகன், இளவரசன் அப்படின்றத உதயகுமாரன். இந்த நூலோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா பெருங்கதையில் வந்து இருக்கக்கூடிய முழு நூல்லையும் முதல்லையும் இறுதிலையும் சில தகவல்கள் எல்லாமே இருக்குது. ஸோ முழு முழு கதையை பெருங்கதை மூலமாக அறிய முடியாது.
அந்த நூல் பெருங்கதையில் இருக்கக்கூடிய ஒரு முழு கதையை அறியறதுக்கு உதயகுமார காவியம் தான் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழு கதை வந்து பெருங்கதையில் கிடையாது. ரீசன் என்னென்னு அப்படின்னு பார்த்தோம்னா பெருங்கதையோட முதல்லையும் இறுதியிலும் சில தகவல்கள் இல்லாமல் இருக்குது. அதனால் அந்த பெருங்கதையில் முழு தகவல்கள் கிடைக்காம இருக்குது. உதயகுமார காவியத்தில் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உதயகுமாரன் இவருக்கு எத்தனை ஒய்ஃப் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எத்தனை மனைவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு மனைவிகள். இது கேட்கலாம். சீவக சிந்தாமணி இங்கே வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. உதயகுமார காவியத்தில் வரக்கூடிய உதயன் இளவரசனுக்கு நான்கு மனைவிகள். அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வாசவ தத்தை, பதுமாவதி, மானநீகை, விரிசிகை. வாசவதத்தை, பதுமாவதி, மானநீகை, விரிசிகை இவங்க நாலு பேர் தான் உதயகுமாரனோட மனைவிகள். வாசவதத்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரச்சோதனன் அவரோட மகள் தான் வாசவதத்தை. இந்த பிரச்சோதனன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உஜ்ஜயினி நாட்டு மன்னன், அவரோட மகள் தான் வாசவதத்தை. இவர் எப்படி மேரேஜ் பண்ணிக்கிறாருன்னு பார்த்தோம்னா வாசவதத்தை யாழிசை மூலம், அதாவது யாழிசை மீட்டி அதன் மூலமாக அவரை கவர்ந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஸோ யாழிசை மூலம் வாசவதத்தையை மனம் கவர்ந்து உதயகுமாரன் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா பதுமாவதி. இவர் யாருன்னு பார்த்தோம்னா மகத நாட்டு பெண். பதுமாவதி அப்படின்றவங்க ஒரு மகத நாட்டு பெண். மானநீகை அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தோம்னா எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்ல, ஆனால் எப்படி திருமணம் செஞ்சுக்கினார் அப்படின்னு பார்த்தோம்னா பந்தாட்டம் மூலம் காதல் கொண்டு மானநீகையை உதயகுமாரன் வந்து திருமணம் செஞ்சுருக்காரு. விரிசிகை பார்த்தோம்னா இவர் வந்து ஒரு முனிவரோட மகள். வாசவதத்தை வந்து பிரச்சோதனன் மகள், யாழிசை மூலம் திருமணம் செஞ்சுக்கிறாரு. பதுமாவதி வந்து மகத நாட்டு பெண். மானநீகை வந்து பந்தாட்டம் மூலம் திருமணம் செஞ்சக்கூடிய பெண். விரிசிகை வந்து முனிவரோட மகள். அடுத்தது உதயகுமாரனோட குலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து குருகுலத்தை சார்ந்தவர். அடுத்தது உதயகுமாரனை சி சிறைப்பிடித்தவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உதயகுமார இளவரசனை சிறைப்பிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரச்சோதனன், உஜ்ஜயினி நாட்டு மன்னன். பிரச்சோதனன் முன்ன பார்த்தோம் பார்த்தோம்னா வாசவதத்தையோட தந்தை பிரச்சோதனன். இவரு தான் வந்து உஜ்ஜயினி நாட்டோட மன்னன். இவரு தான் முதன் முதல்ல உதயகுமாரன் வந்து சிறைப்பிடிக்கிறாரு. உதயகுமாரனுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விச்சை வீரன், அதாவது பல கலைகளில் வல்லவர் அப்படின்றதான் விச்சை வீரன். ஸோ உதயகுமாரனோட இன்னொரு பேர் பொறுத்துக்கள் கொடுத்து கேட்கலாம், இல்லை கூற்றுகள் கொடுத்து கேட்கலாம். விச்சை வீரன் அப்படின்றது உதயகுமாரனோட இன்னொரு பேர். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா பல்கலை வல்லவன், பல கலைகளில் மிகச் சிறந்தவன் அப்படின்றத விச்சை வீரனுக்கான சரியான பொருள். சரி, இந்த உதயகுமார காவியத்தை பற்றி வேறு ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விமலானந்தன் விமலானந்தம் அப்படின்ற ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, பெயர்தான் காவியமே தவிர ஆனால் காவியம் என்பது இம்மியும் இல்லை. உதயகுமார காவியத்தில் பேரில் மட்டும்தான் காவியம் இருக்குது, ஆனால் அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட், அதாவது இருக்கக்கூடிய செயல் முதல் எல்லாத்துலேயுமே எந்த ஒரு தகவலுமே காவியத்துக்கான சிறப்பம்சங்கள் கிடையவே கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. யார் சொன்னான்னு பார்த்தோம்னா மது சா விமலானந்தம். இவர் தான் பெயர்தான் காவியம், ஆனால் காவியம் என்பது இம்மையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் உதயகுமார் உதயகுமார் காவியத்தில் வரக்கூடிய ஒரு தொடர், அதாவது சிறப்புமிக்க தொடர் எது அப்படின்னு பார்த்தோம்னா, வீணை நற்கிழத்தி நீ வித்தக உருவி நீ நானின் பாவை தானும் நீ நலந்திகழ் மணியும் நீ காண என்றன் முன்பாய் காரிகையே வந்து நீ தோணி முகம் கட்டு என சொல்லியே புலம்புவான். வீணை நற்கிழத்தி நீ வித்தக உருவி நீ நானின் பாவை தானும் நீ நலந்திகழ் மணியும் நீ காண என்றன் முன்பாய் காரிகையே வந்து நீ தோணி முகம் கட்டு என சொல்லியே புலம்புவான். இந்த தொடர், அதாவது இந்த நான்கு வரிகள் வந்து உதயகுமார் காவியத்தில் வரக்கூடிய தொடர். ஸோ இதில் இருக்கக்கூடிய முதல் வரியோ இல்லை கடைசி வரியோ கொடுத்து இந்த தொடர் எந்த நூலில் வருது அப்படின்னு கேட்கலாம். ஸோ வீணை நற்கிழத்தி நீ அப்படின்றதும் தோணி முகம் கட்டு என சொல்லியே புலம்புவான் அப்படின்ற தொடரையோ கூட ஞாபகம் வச்சுக்கினா போதும். தொடரை நீங்கள் ஒன்ஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ என்னென்ன பார்த்தோம்னா, மூலநூல் வந்து பெருங்கதை, காண்டம் வந்து ஆறு, விருத்தப்பாக்கள் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைநகர் வந்து கோசாம்பி. எந்த நாடு அப்படின்னு சொன்னால் வத்தவ நாடு. மனைவிகள் வந்து நான்கு பேர். பெருங்கதையில் இருக்கக்கூடிய முழு கதையும் அறிய உதயகுமார காவியம் உதவுது. ஆசிரியர் வந்து யாருன்னு தெரில. மனைவிகள் யார் யாருன்னு பார்த்தோம்னா வாசவதத்தை, பதுமாவதி, மானனீகை, விரிசிகை. குலம் குருகுலம். சிறப்பு பேர் வந்து விச்சை வீரன். சிறைப்பிடித்தவன் யாருன்னா பிரச்சோதனன், உஜ்ஜை நாட்டு மன்னன். தொடர் வந்து வீணை நற்களத்தினி அப்படின்றது. சரிங்களா? இதுதான், இவ்வளோ தான் உதயகுமார காவியத்தை பற்றிய சிறந்த தகவல்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் சமண காப்பியம். உதயகுமார காவியம் வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்த ஒரு காப்பியம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நூலை பற்றின தகவலை பற்றி பார்ப்போம். எங்களோட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.